எனக்கு இது தருவார், எனக்கு அந்த பவர் தருவார், இந்த பவர் தருவார், எனக்கு இந்த புகழ் தருவார் என்றெல்லாம் நினைக்காமல் அவரை நாம் சந்தோஷப்படுத்துகிறோமா? நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் அவரும் முகத்திலே ஒரு புன்னகையை வரவழைக்குமா? நான் நிறைய முறை பார்த்திருக்கிறேன், அவர் புன்னகைத்தபடி கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆக இதை நாம் கேட்டுக்கொண்டு அதன்படியே நடந்து வந்தோமானால் பிறகு ஒரு நொடி பொழுதுதான் நாம் உண்மையை, பேருண்மையை எட்டுவதற்கு. ஆக நாம் இந்த சேவை செய்யும் காலங்கள் எல்லாம் வீண் என்று சொல்ல முடியாது. இத்தனை நாட்கள் ஆகிறதே என்று சொல்ல முடியாது. இத்தனை காலங்களோ இத்தனை நாட்களோ இவை அனைத்தும் தபஸாகத்தான் போய்கொண்டிருக்கும். நம் மனதில் ஒவ்வொரு நிமிடமும் நாம் பகவானுடைய சேவை.